தமிழக அரசுக்கு குவியும் பாராட்டு. பனை மரங்களை வெட்ட ஆட்சியரின் அனுமதி கட்டாயம். பனை மரங்கள் வறட்சியை தாங்கி வலுவாக நிற்பவை. விவசாயிகளின் வாழ்வாதாரமானவை. இயற்கை சீற்றங்களின் போது நிலச்சரிவை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. நீர்நிலைகளின் பாதுகாவலனாக இருக்கும் பனைமரங்களை பாதுகாக்கும் நோக்கிலும் பனைமரத்தை வெட்டி விற்பதையும் செங்கல் சூளைக்கு பயன்படுத்துவதை தடுக்கவும் தமிழக சட்டசபையில் நூத்தி பத்தாவது விதியின் கீழ் பனைமரத்தை வெட்டக்கூடாதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தில் பனைமரம் வெட்ட மாவட்ட ஆட்சியரின் அனுமதி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தோட்டக்கலை உதவி இயக்குனர் தலைமையில் வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு ஆய்வு செய்து பனைமரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் தோட்டக்கலை உதவி இயக்குனர் கூட்டாக கிராமம் வாரியாக இருப்பு பதிவேடு பராமரித்து கணக்கிடப்படும் பனைமரங்களின் எண்ணிக்கையை பயிர் சாகுபடி பதிவேற்றில் பதிவேற்றம் செய்யப்படுவதை வட்டார அளவிலான குழுவால் உறுதி செய்யப்பட வேண்டும் என அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் பனைமரத்தை வெட்டினால் கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூரை சுற்றிலும் கொளத்தூரிலிருந்து மேட்டூர் செல்லும் வழியிலும் சில செங்கற்சூளைகளில் டன் கணக்கில் வெட்டப்பட்ட பனைமரங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதியில் உள்ள செங்கல் சூளைகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.